இயேசு ஞானஸ்நானம் பெற்றவுடனே தண்ணீரிலிருந்து கரையேறினார். இதோ, வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவியானவர் புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதைக் கண்டார். மத்தேயு மூன்று பதினாறு. பின்பு பிதாவானவர் இயேசுவின் அடையாளத்தை பேசினார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். மத்தேயு மூன்று பதிமூன்று. இயேசு இன்னும் பிரசங்கம் செய்யவோ, நோயுற்றவர்களை குணமாக்கவோ, சிலுவைக்கு போகவோ இல்லை. ஊழியத்துக்கு முன்பே பிதா அவரை பிரியமானவர் என்று அழைத்தார். இந்த உறுதிமொழிக்கு அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டாரு. மத்தேயு நான்கு ஒன்று. சோதிக்கிறவனின் முதல் வார்த்தைகள் அவனுடைய தந்திரத்தை வெளிப்படுத்துகின்றன. நீர் தேவனுடைய குமாரனேயானால். மத்தேயு நான்கு மூன்று. சாத்தான் இயேசுவின் வல்லமையை கேள்வி கேட்கவில்லை, மாறாக அவருடைய அடையாளத்தை தாக்கினான். இதே மாதிரிதான் நம் வாழ்க்கையிலும் நடக்கும். ஆவிக்குரிய தெளிவு, கீழ்ப்படிதல் அல்லது ஒரு திருப்புமுனைக்கு பிறகு சோதனை அடிக்கடி வருகிறது. எதிரி சந்தேகத்தை கிசுகிசுக்கிறான், நீங்கள் உண்மையில் தேவ பிள்ளையாக இருந்தால். ஆனால் இயேசு தன்னுடைய அடையாளத்தை பற்றி ஒருபோதும் வாதிட்டதில்லை. அவர் தேவனுடைய வார்த்தையின் சத்தியத்தில் உறுதியாக நின்றார். என்று எழுதியிருக்கிறதே. மத்தேயு நாலு நான்கு ஏழு பத்து. சோதனை வரும்பொழுது இதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் தேவ பிரியமானவராக மாற முயற்சி செய்யவில்லை. நீங்கள் ஏற்கனவே தேவ பிரியமானவர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். ஒன்று யோவான் மூன்று ஒன்று. உங்களின் நன்மை உங்களை நிரூபிப்பதிலிருந்து வரவில்லை, ஆனால் அவருடைய அன்பை உணரும் போது வருகிறது. நீங்கள் யார் என்பதில் உறுதியாக இருக்கும் பொழுது எல்லா சூழலையும் எளிமையாய் மேற்கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஒரு பிரியமான மகன், ஒரு பிரியமான மகள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதற்காக அல்ல, ஆனால் இயேசு என்ன செய்தார் என்பதற்காக. எதிரி சந்திக்க எழுப்பும் பொழுது நீங்கள் நம்பிக்கையுடன் பதிலளிக்கலாம். நான் தேவனுக்கு பிரியமான பிள்ளை, என்றால் என் பிதா அப்படி சொன்னார்.